சாதி வெறி, மத வெறிங்கிறது என்ன தெரியுமா? ஒருத்தர்கிட்ட சண்டை போடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல, மற்றவங்ககிட்ட சண்டை போடணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவங்களுக்கு தான் சாதி வெறி இருக்கும், மத வெறி இருக்கும். சண்டை போடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு காரணம், சண்டை போடணும்பா, அதற்கான ஒரு காரணம். எப்போ சண்டை போடக்கூடாது, மற்றவங்களோட அன்பாக போகணும், பிறரை அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போதே அவங்ககிட்ட இருக்கிற அத்தனை வெறியும் காணாமல் போய்விடும். அப்போ வந்து ச நம்மெல்லாம் ஏன் சாதியை பிடிக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு சண்டை போடணும், அதற்கு ஒரு காரணம் தேவை. சண்டை போடும்போது ஒரு கூட்டமாக சண்டை போடணும், பாதுகாப்பாக இருக்கும். அப்போ அதுக்கு வந்து ஒரு சாதியை சா வெறுமனே சண்டை போட்டால் நான் மட்டும்தான் போவேன். அப்போ நான் என் சாதியும் நான் வந்து எனக்கு சாதி வெறி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கூட்டமாக சண்டை போடுவேன். அப்போ நான் சண்டை போடுவதற்கு எனக்கு ஒரு கூட்டம் தேவை. கூட்டமாக சண்டை போட்டால் நான் ஜெயிப்பேன், இப்போ பிறரை வீழ்த்தலாம், சண்டை போடணும். அந்த சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் அதற்கு கூட்டம் சேர்க்கிற முயற்சி தான் இந்த நாடுங்கிற வெறி. நாம் அமெரிக்கர்கள், நாம் இஸ்ரேலியர்கள், சண்டை போடணுங்கிற வெறி அந்த இஸ்ரேல் மக்களுக்கு இருக்குது, இஸ்ரேல் மக்களுக்கு இருக்குது. அதற்கு அவர்கள் ஒரு காரணத்தை தேடுகிறார். நாமெல்லாம் யூத இனம் அப்படின்னு ஒரு காரணத்தை தேடுகிறார்கள். அதுபோல் சண்டை போடணுங்கிற எண்ணம் வந்து பிறரோடு இணங்கி போயிடக்கூடாது, பிறரோடு சமாதானமாக போய்விடக்கூடாது அப்படிங்கிற அந்த சண்டை போடணுங்கிற எண்ணம் வந்து யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து பிறரோடு இணங்கி போக மாட்டாங்க. ஒரு நாடார் நாடாரில் வந்து வெறி பிடிச்சவங்க யார் அப்படின்னா அவங்களுக்கு சண்டை போடணுங்கிற எண்ணம் இருக்குது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதற்கு அந்த நாடார் என்கிற சாதியை தூக்கி பிடிக்கிறார்கள். எப்போ வந்து அந்த சண்டை போடக்கூடாது, சண்டை போடுறதுனால நமக்கும் அழிவு, மற்றவங்களுக்கும் அழிவு, நமக்கு பாதுகாப்பு இல்லை, யாரையும் நம்பக்கூடாது, நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க, அசிங்கம். அப்புறம் வந்து இப்போ படிப்புக்காக நாடாருன்னு ஊரில் இருக்கும்போது சண்டை போட்டான், அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் படிக்கிறதுக்காக சென்னைக்கு போவாங்க. சண்டை போடுறது அநாகரிகம், நம்மளாம் படிக்கிறோம் அப்படிங்கும்போது சண்டை போடுறதுல நம்பிக்கை இழக்கிறாங்க பாருங்கள். அப்போவே அவங்கள்ட்ட அந்த சாதிங்கிற அந்த சாதி நம்பிக்கையும் தூக்கி தூர போட்டுருவாங்க. எதுக்கு இப்போ தான் நம்ம சண்டையை போட போகிறது இல்லையே, அது ஒரு அநாகரிகம் தெரிஞ்சு போச்சு, அந்த ஜாதியை தூக்கி தூர போடு, இப்போ அந்த சாதி தேவையில்லை. ஏன்னா சண்டை போடணுங்கிற எண்ணம் இப்போ எனக்கு இல்லை, அதனால் எனக்கு சாதி நம்பிக்கை தேவையில்லை. சண்டை போடுவதற்காக தான் நான் இந்த நம்பிக்கையை தூக்கி பிடிச்சேன். இந்த நம்பிக்கையை தூக்கி பிடிச்சா ஏன் ச எனக்கு நான் சண்டை போடும்போது எனக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் வருவாங்க, ஒரு கூட்டமே வரும். என்னை போல தான் எல்லாருக்கும் அந்த சண்டை போடணுங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் சண்டைன்னு வரும்போது நாங்கள் ஒரு கூட்டமாக போய் சண்டை போடுவோம். நான் சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் தேவை, இன்னொரு சாதியினர் தேவை. அப்படி அப்போது நல்லா அப்போது அது அதில் ஒரு அதில் அதன் மூலம் எனக்கு ஒரு இன்பம் கிடைக்கிறது. அப்போ எப்போ நான் சண்டை போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லையோ அது அநாகரிகம், அது ஆபத்தானது. எப்போ அது ஒரே மாதிரி இருக்காது, நமக்கு சாதகமாக வெற்றியை மட்டுமே தராது, தோல்வியை தரும்போது மிகப்பெரிய அழிவையும் அம அவமானத்தை ஏற்படுத்தும். அதனால் சண்டையே வேண்டாம் அப்படின்னு நினைக்கும்போது அப்போ எனக்கு இந்த சாதி தேவையில்லை.
அப்போ ஒரு மதத்தை ஏன் வெறி பிடிச்சிக்கிறான்னா, அவனுக்கு சண்டை போடுறதுக்கு அவனுக்கு வந்து ஒரு காரணம் தேவை. மதம் என்கிற ஒரு காரணம். மதத்தின் மூலம் அவன் சண்டை போடுறான். சண்டை போடணுங்கிற அந்த ஆசை, சண்டை போடணுங்கிற ஆசை இருக்கிறவன் எல்லாரும் மதத்தின் அடிப்படையில் ஒன்று கூடுகிறார்கள். நான் இந்து அப்படின்னு நினை, இப்போ எனக்கு சண்டை போடணுன்னு ஆசையாக இருக்குது, போய் இந்து மதத்தில் சேர்ந்துரு, சேர்ந்துட்டா நீ ஈஸியாக சண்டை போடலாம், உனக்கு பெரிய கூட்டமே இருக்கும், உனக்கு ஆ ஒன்றுன்னா வருவாங்க, நீ ஜெயிக்கலாம், நிறைய கூட்டம் இருக்குது. அதனால தான் போய் இந்து மதத்தில் இந்து மதத்தில் ஏன் நிறைய பேர் சேர்றாங்கன்னா, பிஜேபி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை போடணுங்கிற அந்த மனிதர்களுக்கு இருக்கிற அந்த ஆசை இருக்குல்ல, அவங்கள ஒருங்கிணைக்கிறாங்க. அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், என்றைக்கும் அவங்க படிச்சிடக்கூடாது, படிச்சுட்டாங்கன்னா அமைதியான வழிக்கு திரும்பிடுவாங்க, சண்டை போடுறதுல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, நாகரிகமானவர்களாக மாறி விடுவார்கள். அப்போ இந்த மதத்தையே தூக்கி போட்டுருவாங்க. அதனால் அவங்க வந்து சண்டை இந்து மதத்தின் அடிப்படையில் அவர்களை ஒன்று திரட்ட வேண்டும். அவர்களை எப்போ எப்போவுமே அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். சண்டை போடுறதுல இருக்கிற நம்பிக்கை இல்லாமல் போயிடக்கூடாது. அப்படின்னா அவங்க படிச்சிடக்கூடாது, மூட நம்பிக்கைகளை அவங்ககிட்ட புகுத்துங்க. அப்போ தான் அவங்க எப்போவுமே சண்டை போடணுங்கிற எண்ணம் இருக்கும். அப்போ தான் அவங்க வந்து இந்து மதத்தின் மீது பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்போ சண்டை போடக்கூடாதுன்னு நினச்சிருவாங்களோ அப்போ வந்து அவங்களுக்கு அந்த இந்து மதத்தின் மேலே பற்று இல்லாமல் போயிடும். அதனால் சண்டை போடக்கூடாதுங்கிற எண்ணம் எப்போ அவங்களுக்கு வரும் அப்படின்னா, அவங்க படிக்கும்போது தான், கல்வி கற்கும்போது தான். கல்வி கற்கும்போது தான் சண்டவே போடக்கூடாதுங்கிற எண்ணம் வரும். அதனால் கல்வி கற்க விடாமல் பண்ணிடுங்க. இதுதான் அதோட ரகசியமாக இருக்குது. அதனால் சண்டை போடுறதுக்கு இப்போ எனக்கு சண்டை போடணும், நான் அதே நேரத்தில் நான் அடி நான் அடித்தா எனக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் வரணும்னா இந்து மதத்தில் இந்து மதத்தில் நீ வெறி உடையவனாக மாறிடு. எப்போ சண்டை போடணும்னு நினைக்கிறேன் அப்போ உனக்கு இந்து மத பற்று இல்லை. அது மாதிரி நான் முஸ்லீம் மதமும் சரி, ஒரு அவங்களுக்கும் சண்டை போடணுங்கிற எண்ணம் பெரும்பாலானவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னா அப்போ முஸ்லீம் மதத்தை போய் கெட்டியாக தூக்கி பிடிப்பாங்க. நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு அவங்க தூக்கி பிடிப்பான். இப்போ அவனுக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் வருவான், அது அவனுக்கு ரொம்ப பலமாக இருக்கும். அப்போ சண்டை போடணுங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அதற்கு வலு சேர்த்து பாதுகாப்பும் கிடைக்குது. ஆக வந்து என்றைக்கு நீ சண்டை போடக்கூடாது, மனிதர்களோட அன்பாக பேசணும், ஒற்றுமையாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும், சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அப்போ உனக்கு இந்த சாதியும் மதமும் நிறவரியும் உனக்கு தேவையில்லை. அதனால் வந்து சண்டை போடக்கூடாது. அப்போ சண்டை போடுறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த உணவுகள் ஒரு காரணமாக இருக்கிறது. அழிக்கணுங்கிற எண்ணம் தான் அந்த சண்டைக்கு காரணமாக இருக்குது. நாம் சாப்பிட்ற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற இந்த உணவுகள் நம்மையே அழிக்கக்கூடியது. அதனால தான் நம்ம பிறரிடம் சண்டை போடுகிறோம். இது நமக்கே நோய்களை தந்து பிறரை அழிக்கக்கூடியது, நமக்கு நம்மையே அழிக்கக்கூடியது. அதனால தான் பிறரோடு சண்டை போடுகிறோம். இது நம்மிடமே சண்டை போடுகிறது. இந்த உணவுகள் இருக்குல்ல, நம்ம சண்டை போடுற அந்த உணர்வு ஏன் அந்த உலகம் முழுக்க மனிதர்களுக்கு இருக்குது அப்படின்னா, நாம் சண்டை போட வேண்டும் என்கிற உணர்வை தருகிற, நம்மோடு சண்டை போடுகிற, நமது ஆரோக்கியத்தோடு சண்டை போடுகிற உணவுகளை உட்கொள்கிறோம்.
இது நோயை தருகிறது. கடைசியில் பார்த்தா நம்ம எதிர்ப்பு சக்தியெல்லாம் ஒரு நாற்பது வயசில் காலியாகி நமக்கு நோய் வந்துடுது. சுகர் வந்துடுது, ஆஸ்மா வந்துடுது, வீசிங் வந்துடுது. சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு சின்ன வயசுலேருந்து இந்த உணவுகள் நமது உடல் ஆரோக்கியத்தோடு சண்டையிட்டு சண்டையிட்டு நமது உடல் எதிர் நோய் எதிர்ப்பு சக்தியோடு சண்டையிட்டு சண்டையிட்டு நமக்கு என்ன பண்ணுது? சண்டையிட்டு கடைசியில் நம்ம இது எதிர்ப்பு சக்தி ஜெ தோத்துருது. அந்த நோய் அந்த உணவு தான் ஜெயிக்குது. நமக்கு நோய் வந்துருச்சு, நம்ம தோல்வி அடைந்து விட்டோம் என்பதைத்தான் அது காட்டுகிறது. நம்ம தோத்துட்டோம், நமது உடல் உடலில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியம் என்பது தோற்றுவிட்டது இந்த உணவுகளிடம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு அவமானகரமான தோல்வி, நோய் வந்துட்டாலே அது ஒரு அவமானம், அதை வெளியே சொல்ல கூச்சப்படுவாங்க. அதனால் அவமானங்கிறது வருதா? அதுபோல் வந்து அதற்கு இந்த உணவுகள் தான் காரணம். அப்போ ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டால், ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான் மனிதர்களுக்கு இந்த சண்டையிட வேண்டும் என்கிற எண்ணமே வராது. உறவுகளை கொண்டாட கொண்டாடுவார்கள், உறவுகளை பாதுகாப்பார்கள், உறவுகளை கவனமாக கையாளுவார்கள், உறவுக்கு மதிப்பளிப்பார்கள், முக்கியத்துவம் தருவார்கள், பகைமையை தூக்கி போடுவார்கள், ஈகோவே இருக்காது. அப்போ இந்த சாதி மதம் எல்லாமே ஒளிஞ்சிரும். இந்த மத மூட நம்பிக்கை, சாதி நம்பிக்கை எல்லாமே முடிஞ்சிரும். நிறவெறி என்பது ஒளிஞ்சிரும். எப்போ? ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டால் மட்டுமே. ஏன்னா அது நம்ம நம்ம உடல் ஆரோக்கியத்தோடு சண்டை போடாது, ஒற்றுமையாக இருக்கும். ஏற்கனவே நம்ம உடம்புல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இந்த நீ காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, பச்சையாக உப்பு சேர்க்காம, எது இயற்கையான உணவு, ஆரோக்கியம் தருகிற உணவு எது, நம்மிடம் சண்டை போடாத உணவு, நமது உடல் ஆரோக்கியத்தோடு சண்டை போடாத உணவு எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் நமது உடல் ஆரோக்கியத்தோடு சண்டையிடாத உணவு. இந்த உணவுகளை சாப்பிட்டால் நமது நாம் வந்து மனிதர்களோடு சண்டையிட மாட்டோம். பிறரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வராது. ஏனென்றால் இந்த உணவு நம்மை அழிக்காத உணவுகள். ஆனால் அரிசி சோறுலாம் சாப்பிட்டா இது நம்மை அழிக்கக்கூடிய உணவு. இதை சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அதனால் வேகமாக போக ஆரம்பிச்சிடும். வேகமாக போகணும், நடந்து போனால் வேலைக்காவது. வாகனங்களை கண்டுபிடிக்கிற, சக்கரங்களை கண்டுபிடிச்சி வாகனத்தை கண்டுபிடிச்சி வேகமாக போகிறான். அதனால் விபத்து ஏற்படுது, அதனாலேயும் அழிவு வருது. அப்புறம் நோய்கள் வருது. இதை சாப்பிட்டா நோய் வருது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், உப்பு போட்டு சமைச்ச உணவு, இதை சாப்பிட்டால் நோய் வருகிறது. மசாலா உணவுகள், அதாவது அதன் மூலம் நமக்கு அழிவு ஏற்படுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா மூட நம்பிக்கைகள். நமக்கு ஒரு இந்த அரிசி, கோ கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை சாப்பிட்டா நமக்கு பயங்கர வலிமை வருது. பயங்கரமாக வலிமை வந்த உடனே நாம் யாரோ மிகையானவர்னு நினச்சிக்கிறோம். மனிதர்கள் பராக்கிரமசாலிகள் நினச்சிக்கிட்டு, அப்போ பராக்கிரமசாலிகளாக இருக்கிற அந்த மனிதர்கள் இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? விண்வெளிக்கு போகிறது, இந்த பைத்தியக்காரத்தனமான சிந்தனை, விண்வெளிக்கு போகிறது அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா இவனுக்கு பயங்கர வலிமை வந்துருச்சா, அப்போ இவன் அப்போ இவர்களுடைய நோக்கம் வேறு வேறு கிரகங்களுக்கு போகிறது.
அந்த மாதிரியான நோ இப்படி தப்பு தப்பான நோக்கங்கள் அது கற்பிக்கிறது. இந்த மாதிரி. அதனால் வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டால் மட்டுமே இயற்கையாகவே இந்த உலகத்தில் அமைதி ஏற்படும். உணவு மாற்றம்தான், உணவு முறையில் ஏற்படுகிற மாற்றம்தான் இந்த உலக வாழ்க்கையில், மனித வாழ்க்கையில் ஏற்படுகிற மா மாற்றத்திற்கு காரணமாக இருக்கும். நம்ம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நோய்கள் நீங்கும், விபத்துகள் ஏற்படாது, அப்புறம் வந்து குற்றங்கள் நடக்காது, அமைதி என்பது ஏற்படும், போர்கள் நடக்காது, அமைதி என்பது ஏற்படும். நீ வந்து சோறு பூரி பொங்கல் தோசை சாப்பிட்டா வேகமாக போவ, வாகனத்தில் போகணும், நடக்கணும்னு ஆசை வராது. வாகனத்தில் போகணும், வேகமாக போகணும், ஏன்னா உனக்கு வலிமை அதிகமாகிடுச்சு. அப்போ வாகனத்தில் போகணுங்கிற ஆசை அப்போ தான் வருது. சக்கரம் அப்போ தான் கண்டுபிடிக்கிறான். நீ வந்து வெறுமனே காய்கறிகளை பழங்களை பச்சையாக சாப்பிடு, உப்பு சேர்க்காம, மசாலாலாம் சேர்க்கக்கூடாது, வெறும் பச்சையாக சாப்பிடு, மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, தயிர் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது. காய்கறி பழங்களை கீரைகளை கிழங்குகளை இலைதழைகளை பச்சையாக சாப்பிடு. நீ நடக்கணுங்கிற ஆசை தான் உனக்கு வரும். ஏன்னா உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமையும் வராது. அப்போ நீ நடக்கணுங்கிற அந்த ஆசை வரும். அதுவே சோறு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, பூரி பொங்கல்லாம் சாப்பிட்டேன்னா வலிமை அதிகரித்த உடனே உனக்கு நடக்கவே பிடிக்காது, வேகமாக போகணும். அப்போ தான் சக்கரத்தை கண்டுபிடிக்கிறாங்க, அப்போ தான் வாகனத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு உணவு ஒருத்தர் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, எப்படி மனதில் மாற்றத்தை ஏற்படு, உடலில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, அது இந்த வாழ்க்கையில் எப்படி பிரதிபலிக்கிறது என்பதைத்தான் நான் ஆராய்ச்சி பூர்வமாக அனுபவபூர்வமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேணால் இதை பரிசோதித்து பாருங்கள். நான் மனித உணவு, இயற்கை உணவு, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பழ பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், உப்பு சேர்க்காம, மசாலா சேர்க்காம, மசாலாங்கிற ஒரு மருந்து, அது எல்லாமே மருந்து, சீரகம், வெந்தயம் எல்லாமே மசாலாவில் அரைக்கிறீங்க, அதெல்லாம் சேர்க்காதீங்க. உணவுங்கிறது வேறு, மருந்துங்கிற வேறு. ஒரு உணவை மட்டும், நான் சொல்கிற உணவை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்கள். ஒரு வாரம் சாப்பிடுங்கள். அந்த ஒரு வாரமும் நீங்கள் எப்படி உங்களை உணர்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையில் அந்த உணவு உங்கள் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை மட்டும் பாருங்கள். நோய்கள் நீங்கிவிடும், மெதுவாயிடுவீங்க, நிதானமாயிடுவீங்க, நடக்கணும் உழைக்கணும்னு நினைப்பீங்க, கஷ்டமாக இருக்கும், ஆனால் மன உறுதியை தரும், ஒரு நம்பிக்கை தரும். அதே நேரத்தில் அடுத்த வாரம் வந்து சோறு சாப்பிட்டு பாருங்கள், பூரி பொங்கல் தோசைன்னு சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறும். அப்படி வேகமாக போகணுன்னு நினைப்பீங்க, அழிவுகளை கண்டு பயப்பட மாட்டீங்க, அழிவை ஏற்படுத்தணும்னு நினைப்பீங்க, மற்றவங்களோட சண்டை போடுவீங்க, ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுவீங்க, சோம்பேறித்தனம் வரும், ஒழுக்கம் இல்லாத ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு மனப்பான்மை ஏற்படும். அப்போ நீங்கள் நான் சொல்கிறத அப்போ நீங்கள் ஏற்றுக்கோங்க ஆதாரப்பூர்வமாக. நான்லாம் அறிவு அனு ஆராய்ச்சி பூர்வமாக அனுபவபூர்வமாக தான் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ இதை கேட்கிற நீங்களும் அனுபவபூர்வமாக கேளுங்க, ஆராய்ச்சி பூர்வமாக கேளுங்க, சும்மா கேட்டுட்டு போயிட்டே இருக்காதீங்க. அதனால் உங்களுக்கு தான் நஷ்டம்.
ஏன்னா ஒரு மிகப்பெரிய உண்மை கண்டுபிடிக்கப்படுகிறது. மனித வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய உண்மை என்பது கண்டுபிடிக்கப்படுகிறது. ஒரு மனித பிரச்சனைகளுக்கே காரணம், மூல காரணம் என்ன, எப்படி? அப்போ அந்த உண்மையை கண்டுபிடிக்கும் போது அந்த உண்மைக்கு தகுந்த ஒரு வாழ்க்கை நாம் வாழணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கொடுப்பனை. வாழ்க்கை, மனித வாழ்க்கை ஒரு முறை தான். இந்த காலகட்டத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த உண்மை கண்டுபிடிக்கப்படுகிற காலத்தில் மனிதனுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் உணவு தான் காரணம். அப்போ அந்த உண்மை கண்டுபிடிக்கிற காலத்தில் நாம் இதை நாம் பிறந்திருக்கிறோம், வாழ்ந்து வாழ்கிறோம். அதை உணர்ந்து பார்ப்போம். இப்போ வந்து ஒரு கார் வந்துச்சுன்னா ஏன் ஓட்டி பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம்? அதுபோல் நான் ஒரு உண்மையை சொல்லுகிறேன். அந்த உண்மை இந்த காலத்தில் கண்டுபிடிக்க, ஒரு கார் கண்டுபிடிக்க மாட்டேன், கார் வேணால் ஓட்டி பார்க்குறீங்கன்னா அதுபோல் நான் சொல்லுகிற உண்மையை நீங்கள் உணருங்கள், உணர்ந்து பாருங்கள், உணர்ந்து பார்க்க ஆசைப்படுங்கள். அப்போ அதற்கான வழிமுறைகளை நான் சொல்லிவிட்டேன். அதன்படி நீங்கள் நடந்து பாருங்கள். ஒரு வாரம் நான் சொல்கிற உணவுகளை சாப்பிடுங்கள், இயற்கை உணவுகளை சாப்பிடுங்கள். இன்னொரு வாரம் பழையபடி இங்கே இப்போ சாப்பிட்ற அந்த குப்பை உணவுகளை சாப்பிடுங்க. என்ன மாற்றம் ஏற்படுது? ஒரு வாரம் என்ன ஆச்சு? இயற்கை இயற்கை உணவுகளை சாப்பிடும்போது உங்களுக்கு என்னாச்சு? குப்பை உணவுகளை சாப்பிடும்போது என்னாச்சு? உங்கள் மனதில் ஏற்படுகிற மாற்றத்தை நீங்கள் பிறரிடம் பேசுங்கள். அந்த உண்மையை, ஆச்சரியத்தை உணர்வீர்கள். ஏனென்றால் இந்த காலத்தில் நீங்கள் பிறந்த, இந்த உண்மையை கண்டுபிடிக்கிற காலத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள், நீங்கள் வாழ்கிறீர்கள். அப்போ அந்த உண்மையை நாம் வந்து அனுபவித்து பார்க்கணும். அதுதான் வந்து கொடுப்பனன்றது.